ஹலோ கைஸ், எல்லாம் இந்த வீடியோக்கு வந்து மறக்காம லைக் போடுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் ஆஃப் சீலில் எபிசோட் நூற்றி அறுபத்தி மூணு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகலாம். ஸோ இந்த எபிசோட் தக்காளி தரமாக இருக்கும். இந்த இடம் பயங்கரமான சில சீன்ஸ்லாம் வந்து உள்ளே இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுங்க. லைக் போட்டு உள்ளே வாங்க. ஓகே, இந்த வீடியோட வந்து ஸ்டார்டிங் போயிடலாம். எபிசோட் ஸ்டார்டிங்கில் எப்படின்னா போன எபிசோடில் என்ன நடந்துச்சு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிளான்ஸ் வந்து காட்டிருப்பாங்க. ஸோ போன எபிசோட ஃபைனலாக பார்த்தீங்கன்னா வந்து நம்ம யுங்கர் அப்புறம் மாஸ்டர் லீ அவருக்குள்ள ஃபைட் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த எபிசோட போயிடலாம். இந்த எபிசோட் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா வந்து லீசாங் அப்புறம் வந்து யுங்கர் இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து அடுத்த மேட்ச் ஃபோர்த் மேட்சோட ஃபர்ஸ்ட் ரவுண்ட் சொல்லிட்டு இருக்கேன். உடனே லீசாங் சொல்லுவார், சின்ன பொண்ணு நம்ம ரெண்டு பேருக்குள்ள எபிலிட்டி வந்து ரொம்பவுமே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஸோ அதனால் உனக்கு ஒரு டைம் தரேன், நீ வந்து எவ்வளோ கேட்டை சமன் பண்ண சமன் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த இடத்துல யோசிக்கிற அந்த இடத்துல ஸோ இதுதான் எனக்கு எடுத்த சரியான நேரம், ஓகே என் டேலண்ட்டை காட்ட வேண்டிய நேரம் அப்படின்ட்டு கொய்யால சொன்னதும் உடனே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எங்க என்ன பண்ணா மூடால வந்து இறக்கி விட்றா. மூடால பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு உல்ஃபா அந்த இடத்துல மாறிச்சு. அடுத்த செகண்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா வந்து சொல்கிறான் அந்த இடத்துல ஸ்பிரிட்ஸ் ஆஃப் பீஸ் என்னோட வந்து காலை வந்து ஏற்று வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளுமே கொய்யால இன்ஸ்டன்ட்டாக மூணு சமன் கேட்டை பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து சமன் பண்ணிருக்கா. இதை பார்த்துனா என்னடா இன்ஸ்டன்ட்டாக மூணு சமன் பண்ணிட்டா, அதிகபட்சம் எல்லாரும் ரெண்டு தானே சமன் பண்ண அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கா. அது மட்டும் நிக்கலையே, கொய்யால அடுத்த நாள் மொத்தமாக அந்த இடத்துல ஆறு சமனிங் கேட்டு சமன் பண்ணிருக்கா. இதை பார்த்த லீக்கே சரியான இந்த இடத்துல. ஸோ இந்த சின்ன படம் நான் வந்து தப்பு கணக்கு போட்டுருந்தோம் அவரே வச்சுட்டு இருக்கிற எல்லாம் மிரண்டு போயிட்டுருக்காங்க. ஆறு சமனிங் கேட்டா இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு பேசிட்டு இருக்கா. ஆறு வந்து டிஃப்ரெண்ட்டான பீஸ்ட் கொய்யால கடைசியாக ஒரு டிராகன் வந்து ஃபயர் டிராகன் கத்திக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இந்த லீஸ் எங்க வந்து பார்த்துருக்கேன் இடத்துல. ஸோ நான் அந்த சின்ன பொண்ணை வந்து ரொம்பவுமே வந்து குறைவாக எடை போட்டேன். இவ ஆல்ரெடி இவ கிராண்ட் ஃபாதர் அவங்க கிராண்ட் மதர் வந்து மிஞ்சிட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இந்த இடத்துல. ஆனால் இதெல்லாம் வந்து என்கிட்ட வேலைக்காது அப்படின்ட்டு தலைவரை பார்த்தா பறந்து இருக்கிற பீஸ்ட் வந்து அட்டாக் பண்ணுறது. அந்த இடத்துல அந்த ஃபயர் டிராகன் அடிச்சு அட்டாமிக் பெர்த்தை வந்து தடுத்துறாரு. இந்த பக்கம் இருக்கிற எல்லா பீஸ்ட் அட்டன் பண்ணாலும் சரி இவர் அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பீஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பீஸ்ட் அட்டாக் பண்ணாலும் சரி வந்து இந்த இடத்துல நம்ம லீசாங் தப்பிச்சிட்டு ஸோ சுதீர் என்ன பார்க்குறாங்க இடத்துல மற்ற லீசாங் வந்து அசால்ட்டாக இங்கே இருக்கிற நைன்த் லெவல் பீஸ்லாம் போட்டு தள்ளிட்டு இருக்கேன்னா உடனே பார்த்தீங்கன்னா இங்கே இருங்கப்பா இன்னும் முடியல அப்படின்னு கோயால் இன்னுமே கேட் வந்து சமன் பண்ண ஆரம்பிக்கலாம். இதை பார்த்துல மிரண்டுறாங்க, இன்னுமே இந்த பொண்ணு கேட்டு சமன் பண்ணுற இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைன்னு போய் கத்தி கேட்டுருக்கா. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டும் சமன் பண்ணிருக்காங்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த பவர் ஃபிளக்சுவேஷனில் கொட்டூரமாக இருக்குது. இப்படியே ஒவ்வொன்றா சமன் பண்ணி சமன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மொத்தமாக வந்து பன்னெண்டு ஹெல் கேட்டாக சமன் பண்ணிருக்கா. அதை பார்த்த உடனே எல்லாம் மிரண்டுருவாங்க. அதில் இந்த பொண்ணு உண்மையிலே இந்த குறைஞ்ச நேரத்தில் வந்து பன்னெண்டு கேட் சமன் பண்ணிருக்காங்க. அதில் நம்ம சீனியர் ஜாங்கே இப்போ வந்து ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்கா. அதான் சொல்கிறேன் அந்த இருக்கிற எல்லாருமே வந்து மான்ஸ்டர்ஸ் மாதிரி இருக்கானுங்க அப்படின்ட்டு எல்லாரும் பார்த்து நேரத்தில். ஸோ இந்த இடத்துல வெளியே வந்த பீஸ்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து லீஸ் அட்டாக் பண்ண வந்து போயிட்டு இருந்த இடத்துல. ஸோ பார்க்குற சொல்கிற இடத்துல நான் வந்து பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஸோ இந்த பொண்ணு இந்த பொண்ணு வந்து எப்படி இந்த லெவலுக்கு வந்து கேட்டை சமன் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு அவரும் யோசிச்சிருக்க. இருக்கிற எல்லா பீஸ்ட்டும் விடாமல் மாற்றி அட்டாக் பண்ணி இவரால் எதுவுமே பண்ண முடியல நேரத்தில். ஸோ இந்த நேரத்தில் நான் இந்த இந்த சான்ஸ் நான் விட்டேன்னா கண்டிப்பாக இந்த மேட்சை கை விட்டு போயிடும் அப்படின்னு இருக்கா. அந்த பொண்ணு விடாமல் சமன் பண்ணிக்கிட்டு இருக்கா. இனிமேல் அடுத்தது ஒவ்வொரு மாதம் அழி அழிய சமன் பண்ணிட்டு இருக்கா அந்த இடத்துல அப்படின்ட்டு அவருமே ஒரு டொமைனை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ண ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ ஒரு விண்டு டொமைனில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் நேச்சர் கார்டு விண்டு கார்டஸே பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற எல்லா பீஸ்டையும் அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்கு. இருக்கிற பீஸ்ட் எல்லாம் பறக்க விட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இப்படியே வந்து ஒவ்வொரு பீஸ்ட்டாக அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த இடத்துல.
அந்த டிராகனை பற்றி அந்த ஐசா மாத்திரம் இருக்கிற எல்லா பீஸ்டும் அடிச்சு போடும். இதில் எங்க இருக்குன்னு தெரியாது. ஸோ அந்த இடத்துல அப்படியே போனால் கண்டிப்பாக தோத்துருவேன். ஸோ ஓகே, என் டொமைனை வந்து வெளியே வச்சு எல்லா பீஸ்ட்டும் டென்த் லெவலில் வந்து ஆக்க வேண்டியதான் அப்படின்ட்டு எல்லா பீஸ்ட்டும் டென்த் லெவலில் ஆக்கலாம் ட்ரை பண்ணதுல உடனே அதில் ரிலீஸ் ஆகும். அதுக்கு நான் விட்டா தானே அப்படின்ட்டு இருக்கிற கேட்ஸ் எல்லாத்தையும் வந்து விண்டில் பறக்கிட்டு எல்லா கேட்ஸ் ஆயிடுச்சு. இருக்கிற மாசம் எல்லாத்தையும் ஒன்லி மூடால் மட்டும்தான் வந்து மிச்சம் இருக்குது. நான் கொஞ்சம் லேட் பண்ணிட்டு நான் பண்ணக்கூடாது. ஸோ மூடால் கண்டிப்பாக பவர் கொடுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இந்த இடத்துல இதுக்கு தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு லீஸ் அங்கே என்ன பண்ணேன்னா மூடால் அட்டாக் பண்ண வந்துச்சுல. மூடால பார்த்தீங்கன்னா வந்து விண்டால பார்த்தீங்கன்னா பிடிக்க ஆரம்பிக்கிற ஃபர்பிடன்ஸ் பண்ணல மூடாலையும் பிடிச்சிருந்த இடத்துல இப்போ மட்டும் நீ தோல்வி ஒத்துக்கலனா ஸோ உங்களோட ஸ்பிரிட் பாண்டிங் இந்த மாஸ்டரை வந்து அழிச்சிருவா, அதுக்கப்புறம் இந்த மாஸ்டர் வந்து உயிரோட வர முடியாது அப்படின்னு அவன் மிரட்டிக்கிட்டு இருக்கான். இங்கே பார்த்து அவன் தாத்தா அப்படி சரியான என்னடா வந்து ஓப்பனாக மிரட்டிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீம் ஆளுங்களுக்கு சரியான கடுப்பு. இதில் இவனே யோசிச்சு போகிறான் அந்த இடத்துல. இப்போ வந்து சோல் சைடு கண்டிப்பாக பவர் ஃபியூச்சரில் ரொம்பவே மதிமுகம். இந்த இடத்துல மட்டும் நான் இந்த பீஸ்ட்டை வந்து கொன்னேன் அப்படின்னா ஃபியூச்சர் மேஜ் டெம்பிளையே வந்து அழிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ நான் வந்து கொஞ்சம் பொறுமையாக தான் இந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணேன். ஸோ ரெண்டு டிஃபீட்டை ஏற்றுக்கிறியா இல்லையா, இல்லைனா அந்த பீஸ்ட்டை நான் கொன்றுவோம் அப்படின்ட்டு மிரட்டிக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. அவனை பார்த்தீங்கன்னா வந்து இவங்க அப்படியே வந்து மிரட்டிக்கிட்டு ஒரு இடத்துல இவங்க இல்லை இல்லை வேணாம் நான் டிஃபீட்டை ஒத்துக்கிற மூடால விட்டுருங்க அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்கேன். அவனுமே பார்த்தீங்கன்னா டிஃபீட்டை ஏற்றுக்கிறதுனால பார்த்தீங்கன்னா மூடால் வந்துட்டுருவான். அவர் வந்து டான் லைட்டை பார்க்குறாரு. இந்த டான் லைட்டியா எக்ஸ்பெக்டேஷனுக்கு அப்பால வந்து இருக்கானே, இவனோட பவர் அதிகமாக இருந்தா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இவங்க தோத்துறவனு யாங் வந்து போய் சேர் பண்ணுறாங்க. நீ வந்து நல்லாவே சண்டை போடணும், நான் என்ன அல்டிமேட் டெக்னிக்கை காட்டவே இல்லை கேப்டன் சொல்லிட்டு இல்லை நீ நார்மலாகவே நல்லா தான் சண்டை போட, நீ கவலைப்படாதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துறோம், நமக்கு மூடால் தான் முக்கியம், வந்து நல்லா இருக்கேன் சேஃபாக இருக்கணும் மூடாலு மூ மூ அப்படின்னு மாதிரி சொல்கிறான் அந்த இடத்துல. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த பேட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தடவை ஜெயிச்சுட்டா வந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா இது கண்டினியூஸ் பேட்டிலுங்கிறதுனால பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சில பேர் ஜெயிச்சுட்டு வராங்க. ஆனால் அந்த டீம் ஆளுங்க பார்த்தா அடுத்தடுத்த பேட்டில் பார்த்தா ஒரு சில பேருக்கு வந்து எனர்ஜி குறைஞ்சா ஆட்டோமேட்டிக்காக அவங்க பார்த்து எனர்ஜி ட்ரைன் எடுத்து இறக்க ஆரம்பிங்க. ஆனால் நம்ம சாமுவல் ஆனு முதற்கொண்டு எல்லாருமே ஜெயிச்சிடுவாங்க. ஸோ இப்படியே வந்து எல்லாருமே ஜெயிச்சுட்டு வந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம பிரதர் ஃபெங்கு, நம்ம வேங்ஸோ, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் அப்படியே வந்து தோத்துட்டு வராங்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல. மற்ற ஆளுங்கெல்லாம் போயிட்டு இருக்க. ஸோ இப்படியே வந்து பாயிண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் ஆகி போய்கிட்டு இருக்கு இந்த இடத்துல அடுத்தடுத்த பேட்டில் இருக்கிற இடத்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டர் லீஸ் எங்க நம்ம பிளானை செயல்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல வைஸ் கேப்டன் மூ இருக்காங்க, மூ அவங்க பற்றி சொல்கிறாங்க இதில். ஸோ இந்த மேஜர் எல்லாமே கேளுங்க, நீங்கள் வந்து டான் லைட்டை ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ அவங்களோட எனர்ஜி ஃபுல்லாக நீங்கள் ட்ரைன் பண்ணணும், டிஃபென்சிவாகவே ஆடுங்க, அவங்களோட எனர்ஜி ட்ரைன் பண்ணுறது அவங்க வேலை அப்படின்னா ஓகே மாஸ்டர் அப்படின்னு எல்லாருமே ஒத்துக்க ஆரம்பிக்கிறாங்க. இடத்துல இந்த இடத்துல வந்து பேட்டில் வந்து டிஃபென்ஸ் பண்ணியே பார்த்தீங்கன்னா வந்து டான் லைட்டர் எனர்ஜி வந்து காலி பண்ண முடிவு பண்ணாங்க. இப்படியே அடுத்தடுத்த பேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மேஜ் அலைன்ஸ் டிஃபென்சிவாக ஆடி எதிராளியோட இந்த எனர்ஜி கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம கையேற்றதெல்லாம் வேலைக்கு ஆகுமா, கையேற்றதெல்லாம் வேலைக்கு ஆகல, அசால்ட்டாக பியூரிஃபிகேஷன் அந்த ஸ்கில்லை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கா. அடுத்து நம்ம வந்து ஸோ வந்து வாங்கி கூட சண்டை போடுற போது டைட்டன் வந்து ஆர்மர் பார்த்தா அந்த இடத்துல சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான். அந்த இடத்துல அந்த பேரியர் ஆர்மர் பேரியர் இடத்துல. ஸோ நம்ம வாங்கி என்னதான் அட்டாக் பண்ணாலும் ஒன்றுமே வேலைக்கு அவ்வளோ பவர் கொடுத்தாலும் அப்போ ஃபுல் ஃபோர்ஸை கொடுத்தாலும் அந்த இந்த பேரியர் ஒன்றுமே உடைக்கல. யாருங்க வந்து கேட்பான், ஸோ சீனியர் இதெல்லாம் வந்து ஒரு பேட்டிலாக இப்படி டிஃபென்ஸ் ஆடுறதுக்கு ஆடாமலே இருக்கலாம். ஸோ இது வந்து ஒரு ஃபேரான டோர்னமெண்ட் நினைக்கிறான். அவன் எதிராளியோட பவர் வந்து வேணும்னே வந்து ட்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம சீனியராலையும் இதுக்கு வந்து எதுவுமே சொல்ல முடியாது, ஏன்னா வந்து ரூல்ஸ் அப்படி எதுவுமே கிடையாது. ஆனால் நம்ம வாங்கி பண்ண வந்து மைட்டி ஜெட் அந்த உருவத்தை வர வச்சு அடிச்சு அடிக்க பார்த்தா அந்த ஷீல்டை உடைத்து உரிச்சிட்டு போய் நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா இடத்துல வின் பண்ணிருக்கான். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் கடைசியாக நம்ம டீம் ஆளில் பார்த்தீங்கன்னா ஹோச்சான் கையிறு அப்புறம் நம்ம வாங்கியோ இவங்க மட்டும்தான் வந்து அந்த இடத்துல இருக்காங்க. ஸோ இப்படியே வந்து அடுத்தடுத்த பேட்டில் அடுத்து யாருன்னா பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வைஸ் மாஸ்டர்லாம் மோயோ அவனுக்கும் சண்டை நடக்குது. மோயோ வந்து சொல்லிட்டு போறாரு, கண்டிப்பாக மாஸ்டர் இந்த இடத்துல நான் வந்து தோக்கவே மாட்டேன், கண்டிப்பாக நான் ஜெயிச்சுட்டு வரேன் மாஸ்டர் மாஸ்டர் லீ அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிச்சான். நெக்ஸ்ட் சீனில் வாங்கி பார்த்தீங்கன்னா சரியான கண்டினியூஸாக பேட்டில் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்பிரிச்சுவல் பவர் சுத்தமாக ட்ரைன் ஆச்சு. அந்த இடத்துல மோயும் சொல்லிட்டு இருப்பான், அந்த இடத்துல சின்ன பொண்ணு ஆல்ரெடி உன் பவர் ட்ரைன் ஆகிற மாதிரி இருக்கும், நான் வந்து ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறேன், இப்போ வெளில போய்ட்டு அப்படின்ட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கு. இதை பார்த்து ஹீரோக்கா சரியான டென்ஷன் ஆகிட்டு இருக்கனால அப்படி பேசிட்டு இருக்க அந்த இடத்துல. ஸோ என்னால் முடிஞ்சது பண்ணேன், நானே அவனுக்கு வந்து ஃபஸ்ட் அட்டாக் பண்ண சான்ஸ் தரேன் அப்படின்னு அவனு சொல்லிட்டு இருக்க. இந்த இடத்துல வாங்கி வந்து அட்டாக் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா இவன் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அசால்ட்டு பண்ணுறான். அவன் வந்து சரி ஓகே என்னோட ஸ்கில் அவனுக்கு காட்ட வேண்டிய நேரம் அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா ஸ்பேஷியல் ஸ்பிரிச்சுவல் ஃபர்னஸை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாங்கி பண்ணுற அட்டாக் எல்லாத்தையுமே வந்து டாஸ் பண்ணி தப்பிச்சு வச்சு போயிருக்கான். அவனோட டொமைனை பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணுறான், டார்க் பர்சன் அந்த இடத்த அந்த வந்து டார்க் பர்சன் அந்த டொமைனை ஓப்பன் பண்ணா அந்த இடத்துல வாங்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணு தெரியல இந்த இடத்துல விஷன் ஃபுல்லாக பிரில்லியன்ட் இருக்கான் சொல்லியிருக்கான். அந்த இடத்துல என்னோட டொமைனில் பார்த்தீங்கன்னா என்னை தவிர வேறு யாருக்குமே கண்ணு தெரியாது, நீ இப்போ கண்ணு தெரியாம தான் சண்டை பண்ண போ அப்படின்ட்டு பயம்படுத்திக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல வாங்கி பார்த்தீங்கன்னா வெறி கொண்டாட்டம். இந்த இடத்துல ஃபேராக பேட்டில் பண்ணாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல வாங்கி அசிங்கப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடவே பார்த்தீங்கன்னா வந்து விளையாடிக்கிட்டு இருக்கான் வாங்கி வந்துல. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து வாங்கி முடிஞ்சா சண்டை போனால் அவன் பார்த்தீங்கன்னா வந்து வேணும்னே வந்து அட்டாக் பண்ணுறான். அந்த இடத்துல உன்னால நீ முடிஞ்சதை பண்ணுறான், என்னன்னாலும் பரவாயில்ல கண்டிப்பாக விட்டு தர மாட்டேன்னு வாங்கி சொல்ல ஆரம்பிச்சு உடனே அவனு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு க்ரோ இந்த இடத்துல காக்கா இந்த சிம்பிள் அனிமையிலேயே ஒருத்தர் ரெப்ரசன்ட் பண்ணும். ஸோ அதை யாருன்னு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அவனை பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வந்து விடாமல் வந்து நம்ம வாங்கி வந்து அட்டாக் பண்ணிட்டு நீ தோக்கல அப்படின்னா சரியான டேமேஜ் வாங்கும் அப்படின்ட்டு எல்லா என்னன்னு பார்த்தீங்கன்னா வாங்கி வேணுன்ட்டு விளையாட்டுமா சும்மா சும்மா அட்டாக் பண்ணி டேமேஜ் பண்ணிருக்கான். என்னம்மா அவனால் முடியலையா, முடியலன்னா தோத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவனும் வெறுப்பு எதிரே வாங்கி ஒரு கட்டத்தில் முடியாமே பார்த்தீங்கன்னா சுத்தமாக எனர்ஜி இல்லாமல் வந்து கீழே வந்து விழுந்துறான். அவனுமே பார்த்தீங்கன்னா இன்னும் நீ தோக்கலாம் சீரியஸான டேமேஜ் வாங்க வாய்ப்பு இருக்குன்ட்டு விடாமல் வந்து அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. இதை பார்த்த இவங்களுக்கு சரியான டேஞ்சர் யாங்க தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. இவங்க இந்த பக்கம் பிரதர் வந்து டே என்ன விடுங்கடா இந்த மேட்ச் இந்த ஒரு மயிரத்தை ஆடான்னு வந்து விருகுண்டு போயிட்டு இருக்க பிரதர் கொஞ்சம் சும்மா பிரதர்னு சொல்லி எல்லாம் நிறுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தோத்து தோக்கிற நிலைமைக்கு கிட்டத்தட்ட வந்துருவாங்க. அந்த இடத்துல அவளும் முடியாம வந்து தோத்துறன்ற மாதிரி சொல்லிட்டு கீழே வந்து உட்காந்துரா. அந்த சொல்றாரு ஸோ கடைசியாக நீ வந்து டிஃபீட் அக்செப்ட் பண்ணிட்ட போல அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி உடனே சொல்லுவாங்க இல்லை. ஸோ என்னதான் அந்த மேட்ச்சில் நான் தோத்துருந்தாலும் கண்டிப்பாக எங்கள் டீம் டாமினேட் வந்து சாம்பியன்ஷிப் அடிக்கும் போது. ஸோ இந்த இடத்துல வந்து அவர் சொல்லிட்டே வந்திருப்பான் அந்த இடத்துல நம்ம ஹீரோ கையிட்டு இருந்ததுல. ஸோ என்னால் ஜெயிக்க முடியுதோ இல்லையோ, ஆனால் கண்டிப்பாக வந்து அவனோட பவர்ஸ் அவனோட எபிலிட்டிஸ் எல்லாமே நமக்கு வந்து தெரியும், அது வந்து அடுத்த மேட்ச் ஆட நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்ட்டு வாங்கி பார்த்தா சொல்லிட்டு தான் அந்த இடத்துல போயிருப்பான் அந்த இடத்துல. சரி ஓகேப்பா அந்த வந்து மேட்ச் முடிஞ்சு அப்படின்ட்டு அவர் அறிவிச்சிட்டு வெளியில. ஸோ இந்த பக்கம் சொல்கிறாங்க அந்த இடத்துல ஸோ என்னால் கண்டிப்பாக உங்களை வந்து நாங்கள் டிஃபீட் பண்ணி சாம்பியன் நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லிருக்கேன். அது உங்கள் கனவுல கூட நடக்காது, முடிஞ்சதை பண்ணுமா சின்ன பொண்ணு இருக்கேன். எல்லாருமே சீர விட்டுருங்க. இந்த பக்கம் வாரிட்டு போய் சரியான கம்பு கடுப்பு இந்த இடத்துல வந்து வாங்கி அசிங்கப்படுத்தினால அதனாலன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஸோ இந்த சீனில் நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து அடுத்து வந்து சரி ஓகேன்ட்டு அவர் வந்து கிளம்பிக்க, சரி ஓகே நம்ம வந்து ஃபைனல்ஸ் வந்துடலாம். ஸோ செமி ஃபைனல்ஸோட வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நாலு கண்டஸ்டன்ஸ் இருக்காங்க அப்படின்னு இடத்துல வந்து மாஸ்டர் லீ இந்த மூவியோ அப்புறம் வந்து நம்ம ஹீரோ அப்புறம் கோச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அதில் வந்து கையிருக்கும் சரியான டென்ஷன் இடத்துல இவன் பண்ணது எல்லாமே சரி ஓகே நம்ம வந்து யார் யாருக்கு பேட்டில் அப்படின்னு மாதிரி பார்க்கலான்ட்டு பார்த்துட்டு இருக்கா. அந்த இடத்துல நம்ம மூவியாக இருக்கோம்ல அவனுக்கு நம்ம கையிருக்கும் பேட்டில் நேரத்தில் ஸோ வந்து டுவான் லைட் அப்புறம் வந்து மேஜ் டெம்பிள் வந்து ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கையர் சொல்ல வந்து ஸோ வாங்கிக்கோ இந்த பேட்டில் நீ வந்து நல்லா பாரு, ஸோ வந்து உன்னை அவன் அதை அசிங்கப்படுத்தினால இந்த மேட்சை மட்டும் பாரு அப்படின்ற இடத்துல வந்து சொல்லிட்டு போயிருக்க அந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல வந்து ஏமா நிதானமாக அந்த கேப்டன் அந்த டீமோட வைஸ் கேப்டன் உன்னோட பியூரிஃபிகேஷன் எபிலிட்டி அதில் வந்து என்னோட மாஸ்டர் லீசாங் ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கார், ஆனால் நீ வந்து என்கிட்டயே வந்து தோத்துரு, அவர்கிட்டலாம் உன்னால் சண்டை போடவே முடியாது, அதுக்கான வாய்ப்பு உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. உன்னால் முடிஞ்சது பண்ணா உடனே கயிறு அட்டாக் பண்ண ஆரம்பிச்ச அந்த இடத்துல அவன் ரியாக்ட் கூட பண்ண முடியல, அந்த லெவலுக்கு வந்து கயிறோட ஸ்பீடு இருக்கும். ஸோ விட்டாம மாற்றி மாற்றி பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறது இவனால நம்ப முடியல. ஸோ எங்க இவங்களோட ஸ்பீடு இந்த கையோட ஸ்பீடு ரொம்பவுமே அதிகமாக சொல்லிருக்கா. அந்த இடத்துல அவனால ஒன்றுமே பண்ண முடியல, உன்னோட ஸ்பீடு அதிகமாக இருக்கா, ஆனால் என்னோட டொமைனுக்குள்ள அதெல்லாம் வந்து வேலைக்கே ஆகாது, என் டொமைனில் உன்னோட ஸ்பீடு மொத்தமே ரெஸ்ட்ரிக்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல. எப்படி என்னோட மாதிரி உன்னோட விஷன் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து. ஆனால் அவனுக்கு தெரியாத ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நம்ம கையருக்கு வந்து விஷனே தேவையில்லை. ஏன்னா அவன் இவ்வளோ நாள் எவ்வளோ டார்க் ட்ரையில் அட்டன் பண்ணிருப்பான் அந்த இடத்துல அவனே பேசணும் இதுல. ஸோ விஷன் அது யாருக்கு தேவை, விஷன் இருந்தால் தான் அவனை தொக்கடிக்க முடியும்னு நீ நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த இடத்துல அவன் பண்ணக்கூடிய எல்லா அட்டாக்லையும் வந்து கையர் பார்த்தா தப்பிச்சு தப்பிச்சு போய்கிட்டே இருக்கா. இதை பார்த்தோம் சரியான செக்கு எப்படி இந்த பொண்ணு வந்து தப்பிக்கிறா, இல்லை இல்லை இது இப்படி போனா கண்டிப்பாக தோத்துரும் அப்படின்ட்டு அவனுமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு டார்க் கிளாட்டான ஒரு பிளாக் டீமனை பார்த்தா அந்த இடத்துல சமன் பண்ணுறான் அவன். அந்த பிளாக் டீமனை பார்த்தா வந்து உள்ள வெளியே வந்துக்கிட்டு அந்த இடத்துல கையை நினைக்கிறான் அந்த இடத்துல டெத் கார்டு கூட கம்பேர் பண்ணா இதெல்லாம் வந்து ஒரு பூச்சிக்கு சமம் அப்படின்னு கொஞ்சம் ஒரே சைக்கிள் பார்த்தா வந்து அந்த ஒரு டார்க்கிங்கை பார்த்தா அந்த இடத்துல போட்டு தெளிக்கிறோம். இதை பார்த்து சரியா என்னோட டார்க்கிங் என்னோட டார்க்கிங் இதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டு அவனும் காத்திக்கிட்டு இருக்க ஒட்டுனே கையர் பின்னாடி சொல்றான் அந்த இடத்துல. நீ எவ்வளோ தயிர் இருந்தால் வந்து என் டீம் மட்டும் நீ வந்து அசிங்கப்படுத்திருப்பான் அப்படின்னு விட்டாம போட்டு அடிக்க ஆரம்பிச்சு அந்த இடத்துல அந்த இடத்துல ஒரு ஒத்து ஒத்து இந்த இடத்துல இந்த இடத்துல வாங்கி வந்து வந்து பார்த்துட்டேன் அந்த இடத்துல. ஸோ நீ இந்த இதுக்கப்புறம் ஆண்டை இருக்கிற மெம்பர்ஸ்க்கு இதுக்கு எப்படி வந்து யோசிக்கணும்னு கூட நினைக்கக்கூடாது அப்படின்ட்டு விடாம ஹேர்லியா வந்து விடாம மேட் மடிச்சிட்டு இருக்கேன். இந்த ஃபைனல் ஸ்ட்ரைக் இந்த இதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் மேட்ச் டெம்பிள் யாருமே டான் லைட் பக்கம் வரக்கூடாது அடி பாப்பாருங்க அடிச்சு அடிக்க அவன்லாம் மொத்தம் வந்து தெரிச்சிட்டு வந்து கீழே வரான். இதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நம்ம பிரதர் ஃபேங்க்கு நம்ம வாங்கியிருக்கும்போது ஓரளவுக்கு இந்த முகத்தில் சிரிப்பே வருது இந்த இடத்துல. ஸோ இந்த இடத்துல அவனை நம்ப முடியாது. எப்படி எப்படி இருக்கு உன்னோட இந்த அளவுக்கு பவர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவன் கீழே வந்துடுவான். அவனும் சைடில் அந்த மந்திரக்கோளை எடுக்கலாம்னு போகிறான். உடனே கையை காலை வச்சு மெரிப்பா பாருங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல இன்ஸ்டன்ட்டாக அந்த இடத்துல மேஜ் எப்படி அசிங்கப்படுத்திட்டு அந்த இடத்துல. ஸோ இந்த தோத்துன்னு ஒத்துக்கிறியா இல்லை சாவரியா அப்படின்னு கேட்கும் அந்த இடத்துல அவனு தோத்துன்னு ஒத்து அந்த இடத்துல. ஸோ இந்த மேட்ச் சேர்த்து டான் லைட் அப்படின்னு கத்திக்கிறது எல்லாருக்கும் எல்லாம் கொண்டாட ஆரம்பிச்சிடறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல நம்ம டீம் ஆளுங்க மொத்தம் போட்டு எல்லாருமே இந்த இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கையிரும்பு தான் வெற்றிகரமாக ஜெயிச்சுனா அவன் டெம்பிள் வந்து ரொம்ப சந்தோஷப்படுற இடத்துல.
ஸோ கையெறிஞ்சு சொல்கிறா, இதுக்கப்புறம் டான்லைட் பக்கம் யாரும் வரவே முடியாது அப்படின்ட்டு அவ்வளோ சொல்லிட்டு இருக்கா. இந்த இடத்துல அவங்க தாத்தா சொல்றாரு, இதானா என் பேத்தி எப்படி மாசம் ஜெயிச்ச பத்தியா, இதுக்கப்புறம் அவன் அவன் மூஞ்ச எங்கே வச்சுப்பான். ஸோ அவன் மனசுல பெரிய பருப்பு நினைவு மேட்ச் டெம்பிளையே அசிங்கப்படுத்திட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு இருக்கா. அந்த இடத்துல அவங்க டீம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க இடத்துல. ஸோ வந்து கையை ஜெயிச்சாலும் அறுநூத்தி நாற்பது பாயிண்ட் வந்ததுனால பார்த்தீங்கன்னா அவங்க ஸ்கோர் மொத முறையாக மேஜ் டெம்பிளை வந்து தாண்டி சப்ரஸ் பண்ணிட்டு அதிகமாக இருக்கு அந்த இடத்துல. இதுக்கப்புறம் வந்து ஒரே ஸ்டெப் ஃபைனல் ஸ்டெப் நீங்கள் தான் கேப்டன் அப்படின்னு சொல்லிட்டு யாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் சீன் பார்த்தா ஃபைனலான பேட்டில். ஸோ வந்து இடத்துல வந்து லாங் ஹோச்சன் வர்சஸ் லீ ஜாங் அப்படின்ற பேர் வருது. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு லெட்டரில் பார்த்தீங்கன்னா வந்து ஹோச்சன் வந்து அவன் கிராண்ட் ஃபாதரையே வந்து தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா இந்த அரினா டோர்னமெண்ட் அடுத்த லெவல் செமி ஃபைனலில் வந்து போயிட்டான். ஸோ ஹோச்சன் நினச்சா ரொம்ப பேர் போகிற இதை பாருங்களேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா எதுவும் யோசிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வானத்தை பார்க்கறதோடு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எபிசோட் வந்து இதோட வந்து முடியுது. அடுத்த எபிசோடு ப்ரிவியூங்க ஏழை பார்க்கும்போதே நல்லா இருக்கு. ஸோ ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம மவுண்ட்டுமே சமன் பண்ணிட்டு ஃபைட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஸோ பார்க்கலாம் அடுத்த எபிசோட் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இதோட இந்த வீடியோ வந்து முடிஞ்சேன். இந்த வீடியோ வந்து எப்படி இருந்துச்சு நான் கமெண்ட்டை கொடுத்துருவேன். ஸோ அடுத்த எபிசோட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வெயிட் பண்ணுங்க. அப்புறம் வந்து ஷாலோ ஸ்டார் நான் வந்து பெரும்பாலும் இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு காலைல வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் போட்டுருங்க. இன்றைக்கி பிடிடிஹெச் ரிலீஸு எத்தனை பேர் வந்து வெயிட் பண்ணுறீங்க எதையும் சொல்லிட்டு போங்க. ஓகே, பை பை. இந்த வீடியோக்கு மறக்காமல் வந்து லைக் போட்டு போங்க, கமெண்ட் பண்ணிட்டு போங்க என் வீடியோ எப்படி இருந்துச்சுன்ட்டு.